Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நாம என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே மட்டும் தான் கறி சாப்பிடணும் தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாலு கிழமையே கிடையாது, எல்லா நாளும் கறி சாப்பிட்ற நாளாகவே போயிடுச்சு. நல்லதுனாலும் சரி, கெட்டதுனாலும் சரி, சும்மா இருக்கிறதுனாலும் சரி, நம்ம இப்போ கறி சாப்பிட்ற நேரம் வந்துடுச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட்றம்பள்ளியில் இருக்க நம்ம எப்பவுமே போகிற குவாலிட்டி உங்கள் மீனவன் கடைக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ இந்த கடைக்கு வந்தாவே போதும். ஸோ சாப்பிட்ற மூடு வந்துச்சுனாவே இந்த கடைக்கு வந்துட்டோம்னா என்ன சாப்பிட்லாம் ஏது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கணக்கு இல்லாமல் கண்ணு நமக்கே கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு தான் மீனை பார்க்க வந்தோம். ஸோ வந்தவொடனே பார்த்தீங்கன்னா சின்ன பாறை கிலோ 200 ரூபான்னு போட்டிருந்தாங்க. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தல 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 நண்டு கிலோ 300 ரூபான்னு வேறு போட்டிருந்தாங்க. ஸோ நண்டுனாவே பயங்கர ஹீட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கரா மீன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ மஞ்சளாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். பட் செம்மீன் வந்து 250 ரூபா அப்படின்னு விலை வந்து போட்டுருந்துச்சு. ஸோ எல்லா மீன்லேயும் பார்த்தீங்கன்னா விலையோடு வந்து போட்டிருந்தாங்க, குவிச்சு வச்சுருந்தாங்கன்னே சொல்லலாம். சம்பா ரம்பா அப்படின்ற மாதிரி 180 ரூபா கிலோ அப்படின்னு வச்சுருந்தாங்க. என்னடா இது, எந்த மீனை சாப்பிட்றதுன்னே நமக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுற மாதிரி இருந்தது. ஸோ கரப்பொடி 200 ரூபா ஒரு கிலோ, பரவாயில்ல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடல் மீனாகவே இருக்குது. ஸோ கடல் சார்ந்த மீனுங்களாகவே வந்து வச்சுருந்தாங்க. இப்போ என்னடான்னா சாப்பிட்றது என்ன மீனை சாப்பிட்லாம் என்ன சாப்பிட்லான்னு நமக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஸோ ஒரா, என்ன ஒராவோ புறாவோ கிலோ 45 ரூபா போட்டிருக்காரு. அண்ட் அதே மாதிரி கடல் விரால், விரால் சுறால் 750 ரூபா ஒரு கிலோ. இப்போ நமக்கு சாப்பிட்ற மூடு போய் இப்போ வந்து எதை சாப்பிட்லான்ற கன்ஃபியூஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். கணிகப்பாறையா, நாங்கள் தான் கணக்கில் ஃபெயில் ஆயிடுச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ 300 எவ்வளோ போட்டிருந்தாங்களே, ஐயோ தெரியலையே மறந்துட்டனே. ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. இது வந்து எனக்கு நம்மளுடைய ஃபேவரட்டான மீன், வால் மீன் சொல்லுவாங்க. சில பேர் வந்து வவ்வால் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வெள்ளை வால் மீன் 450 ரூபான்னு போட்டிருக்காங்க. பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு வந்து பிளாக் வவ்வால் தாங்க, அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது எங்கன்னு போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மஞ்சளாக என்னவோ படுக்கு போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா மஞ்சள் பாறை, மஞ்சளாக இருந்தால் மஞ்சள் பாறையா எவ்வளோன்னு கேட்டதுக்கு 250 ரூபான்னு எழுதி வச்சுருந்தாங்க. ஸோ ஓகே ஃபைன், எதையாவது ஒன்று செலக்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் மீன், மிளகாய் சைஸ்லேயே இருக்கிறனால மிளகாய் மீனா அப்படின்னு பார்க்கணும்னு தோணுச்சு. வெறும் கிலோ 200 ரூபான்னு போட்டிருந்தாங்க. ஸோ அடுத்த மீன் என்ன ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலாப்பாறையா, ஐயோ பலாப்பழம் மாதிரி சொல்கிறாங்களே, பலாப்பாறை கிலோ 300 ரூபா. ஸோ எல்லா மீனும் வந்து நாங்கள் ஒரு ரெடியாக பார்த்தோம். ஸோ ஒரு ரேட் வந்து நமக்கு வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. அயலா 250ன்னாங்க. இப்போ எங்கே எந்த மீன் தவால போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்மளுடைய ஃபேவரட் வவால், பிளாக் வவால்னு சொல்லுவாங்க. ஸோ வாவல் மீன் கிலோ 300 ரூபா. ஸோ தவால போகிறதுக்கு வந்து இது ரொம்ப ஈஸி, செம்ம டேஸ்ட்டு. வெறும் மிளகாத்தூள் உப்பு இதை போட்டால் மட்டும் போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அயலா 200 ரூபா கிலோ 200ன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கேயே வாங்கி அங்கேயே நம்ம சுத்தம் பண்ணுறோம். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நமக்கு வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கி எடுத்துன்னு போய் சுத்தம் பண்ணி கழுவி அதை சாப்பிட்றதுக்குள்ள சாப்பிட்ற மூடே போயிடும். ஸோ இவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அது எக்ஸ்ட்ரா காசெல்லாம் வேறு வாங்குறதில்ல, அது ஒரு நல்ல விஷயம். ஸோ சுத்தம் பண்ணி கொடுத்துறாங்க. பட் எல்லா நாளும் இல்லை, நாங்கள் போகும்போது கம்மியாக இருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அப்படியே சுத்தம் பண்ணி கொடுத்துருங்கன்னு. சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணுறதுக்கு 30 ரூபா கிலோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட வந்து இறால், டைகர் இறால்லாம் இருந்துச்சு, 750 ரூபா கிலோ. இது நம்ம பட்ஜெட்டை தாண்டுதே அப்படின்ற மாதிரி நாங்கள் மீனை மட்டும் தான் வாங்கிடுறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஐயோ இந்த மீன் பேரே மறந்துச்சு. எஸ், வஞ்சிரம். வஞ்சிரம் பார்த்தீங்கன்னா 350. இது சின்ன வஞ்சிரம். இது ஒரு நாள் ஆஃபரு அப்படின்ற மாதிரி போட்டு இருந்தார். அண்ட் அதுக்கடுத்து வந்து நம்ம ரொம்ப விரும்பி சாப்பிட்ற கனவா நம்ம வந்து வேறு லெவலில் சாப்பிடுவோம். அது வந்து கிலோ 400 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே எல்லா மீனும், எல்லா கடல் சார்ந்த மீன்கள் எல்லாமே அரௌண்டு ஒரு 14-15 வகை வந்து இங்கே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ சாப்பிட்ணுன்னு ஒரு ஃபீல் ஆகி வந்ததுக்கு எதை சாப்பிட்லான்ற மாதிரி எங்களை யோசிக்க வச்ச அளவுக்கு அவ்வளோ மீன் வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்க்ளூட் ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா இருந்தது. ரொம்ப பழசு அப்படியெல்லாம் கிடையாது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. ஸோ நாங்களும் வந்து ஓரளவுக்கு ஒரு 3-4 கிலோ வாங்கிட்டு அங்கேயே சுத்தம் பண்ணி நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ உங்களுக்கும் வந்து கடல் சார்ந்த மீன்கள் எப்போ பார்த்தாலும் வந்து கெண்டை மீனே சாப்பிடணும், கெளுத்தி சாப்பிட்றத விட இந்த மாதிரி கடல் சார்ந்த உணவுகள் ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம நாட்றம்பள்ளி தான். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பஸ் ஸ்டாண்டே வந்தீங்கன்னா சரி, யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஸோ இந்த கடை அங்கேயே இருக்கும், ஓகேங்களா? ஸோ வீடியோவில் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இன்ட்ரோவில் நீங்கள் எந்த பக்கம் போனால் கடை இருக்குன்ற மாதிரி நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கான்டாக்ட் நம்பரும் டிஸ்பிளேயில் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ சண்டேயில் என்ன மீன் கிடைக்கும், சண்டேஸ் வீக் டேஸில் என்ன மாதிரி மீன்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அண்ட் அதே மாதிரி சண்டே தாங்க ஸ்பெஷல், எல்லா நாளும் மீன் கிடைக்கும். ஆனால் சண்டேயில் வந்து பார்த்திங்கன்னா ரகரகமாக விதவிதமாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கூட நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி ஆஃபர் இவர் அடிக்கடி கொடுப்பாப்புல. ஸோ இன்றைக்கி என்ன ஆஃபர் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுட்டோம், நீங்கள் வந்து கடைக்கு போய் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான மீனை வந்து வாங்கிட்டு வரலாம். ஸோ ரொம்ப சுத்தமாகவும் க்ளீனாகவும் பண்ணி தராங்க. உங்களுக்கு வந்து வேலை மிச்சம்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் போய் அது சுத்தம் பண்ணி சாப்பிட்றதுக்குள்ளே அது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கும் தெரியும். ஸோ அதனால தான் நான் அகெயின் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு மீன் லவ்வர், ஸோ மீன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ரோ சாப்பிட்றதுன்னா, உங்களுக்கு எந்த வகையான மீன் இங்கே சேல் பண்ணுற மீன் எந்த மீன் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி இங்கே இதுக்கு முன்னே வாங்கியிருக்கீங்களா, இந்த கடையோட அனுபவம் இருந்தால் அதையும் மறக்காமல் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த கடையோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, நீங்கள் எந்த மாதிரி அதெல்லாம் ஃபீல் பண்ணீங்க, எந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கீங்க அப்படின்றது நாங்களும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றோம். இதே மாதிரி டெய்லியும் ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் வந்து உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஸோ இதே மாதிரி எல்லா வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். அதுக்கு எனக்கு பண்ண வேண்டிய ஒரே விஷயம், லைக் பண்ணிவிட்டு Cine Times சேனலை இப்போ வரையும் யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஸோ லைக் பண்ணிவிட்டு ஒரு ஃபாலோ பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நண்டெல்லாம் கூடங்க ரொம்ப க்ளீனாக பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுதான் அங்கே ஹைலைட்டான விஷயம். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதனால் நான் இதோட இந்த வீடியோ பிடிச்சிட்டு நாமளும் மீனை வாங்கியாச்சு, மீனை போயிட்டு சமைச்சு சும்மா சாரவரமாக சாப்பிட்டே ஆகணும் இல்லையா? ஸோ நாங்களும் கிளம்புறோம். ஸோ இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Times Babu. So நீங்களும் ஹாப்பியாக சந்தோஷமாக சண்டே வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye bye and see you next live guys. Thank you so much. See you next video guys. Thank you once again. Bye bye.